ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் சரிகமப நிகழ்ச்சியில் இறுதிப் போட்டிக்கு இரண்டாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்ரீமதி குறித்த சிறப்பு பதிவிது.
பனியது மழையது நதியது கடலெது சகலம் உனதருள் கருணையில் எழுவது.
ஸ்ரீமதியின் வாழ்விடம் நாகப்பட்டினத்தில் உள்ள நம்பியார் நகர் என்னும் பகுதி. இவரின் தாயார் கொடிமலர், தந்தை செல்வகுமார்.
இவ ஸ்ரீமதி பாடும்போது மட்டும் அது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கிரேட் பெர்ஃபார்மன்ஸ் அது.
ஸ்ரீ சகோதரிகள் என்று அறியப்படுகிற ஸ்ரீமதி மற்றும் அவரது அக்கா ஸ்ரீசக்தி இருவரும் ஊடகத்தில் புகழ் பெற்றவர்கள்.
மேகம் கொண்டு வா மெத்தை போட்டு வை.
நிலவை பிடித்தேன் கட்டிலில் கட்டினேன்.
ஸ்ரீமதி மற்றும் ஸ்ரீசக்தி இருவரும் பாடி வரும் சமூக விழிப்புணர்வு பாடல்கள் வைரலாக பரவி ஊடகங்களில் புகழ் பெற்று வருகிறது.
குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
தந்தை மீன்பிடி தொழிலில் இருப்பதால் இவர்கள் இருவரும் முறையாக இசை பயிலவில்லை. கேள்வி ஞானத்தால் மட்டுமே இவர்கள் தங்களது கலையை வளர்த்து வருகின்றனர்.
அவளே அவளே
ஸ்ரீமதி பலதரப்பட்ட பல்சுவை பாடல்களை பாடுவதில் வல்லவர். மேற்கத்திய பாடல்களானாலும் சரி, நாட்டுப்புற பாடல்களானாலும் சரி, செவ்வியல் பாடல்கள் என்றாலும் சரி, இவர் தன் திறமையை முழுமையாக காட்ட தவறுவதில்லை.
ஏற்றுக்கொள்வாய் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவானே.
பல தொலைக்காட்சி பாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்வதாலும் ஊடகங்களில் பாடி வருவதாலும் ஸ்ரீமதி உலகத் தமிழ் நெஞ்சங்களில் நீங்காத இடம் பெற்றிருக்கிறார்.
பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான்.
சரிகமப நிகழ்ச்சியில் ஆண் மற்றும் பெண் குரல்களில் ஸ்ரீமதி பாடிய மதுரைக்கு போகாதடி பாட்டு எல்லோர் கவனத்தையும் ஈர்த்து வியப்புக்குள்ளாக்கியது.
நீலாம்பரி நான் திருவையாறு கச்சேரி.
ஸ்ரீமதி பொம்மை நாயகி என்ற படத்தில் யோகி பாபுவுடன் சேர்ந்து நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
பால ஊத்துடா கூழ ஊத்துடா வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு சூட ஏத்துடா.
இறுதிச் சுற்றுக்கு தேர்வாவதற்கு ஸ்ரீமதி தேர்ந்தெடுத்த பாடல் படையப்பா படத்தில் இடம் பிடித்த மின்சார கண்ணா பாடல். கடினமான இந்த செவ்வியல் பாடலை லாவகமாக பாடி நடுவர்களை அசத்தினார் ஸ்ரீமதி. இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.